அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டு முதல் நாள் இரவு 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கும், செல்வம் சேரும். நிச்சயமாக எல்லாருமே செய்து பாருங்கள். இது ரொம்ப எளிமையானதான். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, 1 ரூபாய் நாணயம் மட்டும் போதும். இதே போல் செய்து பாருங்கள், நிச்சயமாக பண வரவு உண்டாகும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். varahi பக்தர் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த நாள் பஞ்சமி பூஜை சிறப்பாக பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறது நினைக்கிறேன். நம்ம பஞ்சமி பூஜை வந்து நமக்கு ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை காலையிலும் செய்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். எல்லாருமே நல்லா பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை காலையில் பண்ண முடியாதவர்கள் கூட மாலை நேரத்தில் நீங்கள் செய்து கொள்ளலாம் தாராளமாக. அன்பால் நம்ம செய்யும்போது நிச்சயமாக varahi அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த கல்லுப்பு பரிகாரம் பார்த்தீங்கன்னா செய்யும்போது உங்களுக்கு நிச்சயமாக 100% உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த கல்லுப்பு பரிகாரம் நம்ம செய்வதனால் நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது. அதாவது நேர்மறை ஆற்றல் வந்து இன்னமும் நமக்கு அதிகரிக்குது. அது மட்டும் கிடையாது, நம்ம நினைக்கிறத அப்படியே நடத்தி வைக்கிறதா அந்த கல்லுப்பு. ஆனால் அந்த கல்லுப்பு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பரிகாரத்துக்கோ அல்லது உங்களுடைய லைஃப்பில் பயன்படுத்துகிறீங்களோ அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பானதும். நான் நிறைய கல்லுப்பு பரிகாரம் நிறைய சொல்லியிருக்கிறேன், செய்து பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கல்லுப்பு வந்து நம்ம வந்து குளிக்கும்போது கூட நம்ம பயன்படுத்தலாம். நம்ம வந்து தினமும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லை. உடம்பு வந்து அசதியாக இருக்குது, ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு நம்ம அது வந்து பயன்படுத்தும் போது நமக்கு வந்து கண் திருஷ்டியால் தான் அந்த பிரச்சனைகள்லாம் வரும். அப்படி இருக்கும்போது இந்த கல்லுப்பு வந்து குளியலுக்கு பயன்படுத்தும் போது அந்த பிரச்சனைலாம் நமக்கு தீரும். அந்த அளவுக்கு தான் சக்தி வாய்ந்தது இந்த கல்லுப்பு. அதனால தான் கல்லுப்பு வைத்து நம்ம எந்த பரிகாரம் செய்தாலும் நமக்கு 100% ரிசல்ட் கொடுக்கறது காரணம் இதுதான். இரவு தூங்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது புத்தாண்டு அன்று 2024 முதல் நாள் இரவு தூங்கு போகிறதுக்கு முன்னாடி 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் வேணும். ஒரு டம்ளர் நல்லா ஒரு கண்ணாடி டம்ளராக இருக்கலாம், அல்லது சாதாரணமாக எவர் சில்வர் டம்ளராக கூட இருக்கலாம். எடுத்து வச்சுக்கோங்க. அல்லது பவுல் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் எடுத்துட்டு உங்களுக்கு வந்து பணம் தேவைப்படுது பார்த்தீங்களா, பணம் செல்வம் சேர வேண்டும், கோடீஸ்வர யோகம் உண்டாக வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கணும். நினச்சாதான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 2024ஆம் ஆண்டு நான் வந்து பணக்காரியாக இருப்பேன், கோடீஸ்வரியாக இருப்பேன், லட்சாதிபதியாக இருப்பேன் அப்படிங்கிறத நினைங்க. நினச்சி அந்த கல்லுப்பு கையில் எடுத்துக்கோங்க, உள்ளாங்கைக்குள்ளே எடுத்துகிட்டு அதற்கு மேலே வந்து 1 ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள். 21 முறை சொல்லுங்கள் அல்லது 11 முறை சொல்லுங்கள். நான் கோடீஸ்வரியாக இந்த வருடத்தில் நான் மாறிடுவேன், அல்லது நான் லட்சாதிபதியாக ஆயிடுவேன், இந்த வருடத்தில் வந்து நான் சொந்த வீடு கட்டுற அளவுக்கு எனக்கு பணம் என் கைக்கு சேரும் அப்படிங்கிறது பாசிட்டிவாக வேண்டி அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் வந்து அந்த கிளாஸில் போட்டுடணும். அதாவது தண்ணி உள்ள டம்ளரில் போட்டுடணும். போட்டுட்டு இது வந்து நீங்கள் கிச்சன்லேயோ அல்லது நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம். நீங்கள் படுக்கும் தூங்குற அறை பக்கத்தில் வைக்கிறது கூட ரொம்ப சிறப்பு தான். அந்த இடத்துல வந்து நைட்டு முழுவதும் வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் காலையில் எழுந்து அந்த சிங்கில் அந்த தண்ணீரையும் அந்த உப்பையும் வந்து விட்டுருங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது பரிகாரம் செய்வது இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கு 100% நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் நினைக்கிறதா அது நடக்கும்.
இந்த ஆண்டு எனக்கு அதிர்ஷ்டமான ஆண்டு அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக இருக்கும். கோடீஸ்வர யோகம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் தான். அதெல்லாம் எல்லாருக்கும்லாம் அந்த பாக்கியம் வந்து கிடைக்குமானா கிடையாது. அது வந்து அதிர்ஷ்டம் உள்ளவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப எளிமையானதான். வீட்டில் இருக்கிற பொருளை வைத்தே செய்து பாருங்கள். இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் செல்வ செழிப்புடன் 100% உங்களால் வாழ முடியும். பணம் பற்றாக்குறை இல்லாமல் செல்வ செழிப்புடன் வாழணும் அப்படின்னு அந்த பரிகாரம் செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். varahi பக்தர்கள் அனைவருமே இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்னமும் முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். varahi amman மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. varahi அம்மன்ட்ட உங்களுடைய வேண்டுதலாம் வைங்க. இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. எனக்கு இந்த ஆண்டுக்குள்ளே இந்தந்த இது நடக்கணும் அப்படிங்கிற, இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிற varahi அம்மன்ட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உரிமையோடு கேட்கணும். அவங்க வந்து உங்களுடைய தாய் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கணும். முதல்ல வந்து நம்ம அம்மாட்ட எப்படி ஏதாவது ஒரு பொருள் வேணும், ஏதாவது ஒரு ட்ரெஸ் வேணால் கூட எப்படி அடம் பிடிச்சி நம்ம வாங்குவோம். அதே போல் எனக்கு இந்த வேண்டுதல் வந்து நடக்கணும் தாய், இந்த வருடத்திற்குள்ளே நடக்கணும் அப்படிங்கிறத வந்து மனதார வேண்டிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் சரியான நேரத்தில் சரியான முறையில் சிறப்பாக அந்த வேண்டுதல் நடக்கும். தாய் உங்கள் கூட எப்போதுமே இருப்பாங்க. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். varahi பக்தர்கள் எல்லாருமே இந்த நாள் பஞ்சமி பூஜை சிறப்பாக பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை காலையில் பண்ண முடியலனா கூட இரவு நேரத்தில் 9 மணிக்குள்ளேயாவது பண்ணி பாருங்கள். நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த ஆண்டு எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாருமே varahi அம்மன்ட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். இந்த பதிவு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.